கவிஞர் நா. முத்துக்குமாரின் வேடிக்கை பார்ப்பவன். இவன் நானாகும் அத்தியாயம். நான் இல்லாமல் போகிறேன், ஆனால் வசந்த காலம் என்னுடைய நினைவுகளுடன் இருந்து கொண்டேதான் இருக்கும். இறக்கப் போகிற கடைசி நிமிடத்தில் ஜப்பானிய ஹைக்கூ கவிஞர் பாஷோ. அன்புள்ள பாலு மகேந்திரா சாருக்கு, தூரத்திலிருந்து நீங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் இத்தனை நாட்களாக நான் ஓடிக்கொண்டிருந்தேன். சட்டென்று நேற்று திரும்பி பார்க்கையில் காலம் அகாலமாகி நிற்கிறது. மரணம் ஒரு மோசமான சதுரங்கம். எத்தனை பேர் சுற்றி நின்று பாதுகாத்த போதிலும் அது எங்கள் பிரியத்துக்குரிய அரசனை அழைத்துச் சென்று விட்டது. இப்போது கூட நீங்கள் வானத்திலிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் இதை எழுதி கொண்டிருக்கிறேன். ஐந்தாறு வாரங்கள் கழித்து உங்களுடன் உதவி இயக்குநராக பணியாற்றிய அனுபவங்களை எழுதலாம் என இருந்தேன். இப்படி காலத்தை முன்னோக்கி இழுத்து காணாமல் போனது நியாயமா? இனி ஒவ்வொரு வாரமும் வியாழனன்று தொலைபேசியில் என்னை அழைத்து விகடன் படிச்சிட்டேன் என்று வேடிக்கை பார்ப்பவனை விமர்சிக்கும் கம்பீரமான குரலை எந்த காற்றின் அலைவரிசை என்னிடம் கொண்டு வரும்? காலம் உங்களை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள் அடைத்து விட்டதாக கர்வப்பட்டாலும் காலத்தை வென்று நிற்கப் போகும் உங்கள் படைப்புகளை அதனால் என்ன செய்துவிட முடியும்? மரணத்தின் எந்த சுவடுகளும் தெரியாமல் உங்கள் இறுதி உறக்கம் கம்பீரமாக இருந்தது. வாடா முத்துக்குமார், பாண்டி பஜார் வரைக்கும் போயிட்டு வருவோம் என்று எந்த கணத்திலும் நீங்கள் கூப்பிடலாம் என்ற நம்பிக்கையில் உங்கள் தலைமாட்டிலேயே நின்று கொண்டிருந்தேன். பாண்டி பஜாரின் மரங்கள் அடர்ந்த சாலையும் நடைபாதை கடைகளும் உங்களுக்கு அப்படி பிடிக்கும். காரிலும் எந்த தயாரிப்பாளரும் கிடைக்காமல் நான்கு மாதங்கள் எங்களுக்கு தர வேண்டிய சம்பள பாக்கிக்காக அந்த காரை விற்றுவிட்ட பின்பு ஆட்டோவிலுமாக பனகல் பார்க்கின் முனையில் இறங்கி பாண்டி பஜாரின் வீதியில் என் கைப்பிடித்து நடந்தபடி எத்தனை கடைகளுக்கு அழைத்துச் சென்றிருக்கிறீர்கள். திரும்பி வருகையில் வடக்கு உஸ்மான் ரோட்டில் உள்ள நியூ புக்லாண்ட்ஸ் புத்தக கடைக்கு அழைத்துச் சென்று அன்று புதிதாக வந்த அத்தனை கவிதை தொகுப்புகளையும் வாங்கி அன்புடன் என்று கையெழுத்திட்டு எனக்கு கொடுப்பீர்கள். என் ஞானத் தகப்பனே, நீங்கள் இருக்கிறீர்கள் என்ற நம்பிக்கையில்தானே என் தகப்பன் ஏழு வருடங்களுக்கு முன்பு என்னை விட்டுவிட்டு இறந்து போனான். நீங்களும் பாதியிலேயே விட்டுவிட்டு போனால் இனி நான் எங்கு செல்வது? ஒரு கூட்டுப்புழுவாக உங்கள் அலுவலகத்துக்குள் நுழைந்த என்னை பாட்டுப்புழுவாக மாற்றி பட்டாம்பூச்சியாக பறக்க விட்டவர் நீங்கள்.
பாலு மகேந்திரா என்கிற மகா கலைஞன் என் மனதில் விதையாக விழுந்து மரமாக எழுந்தது எப்போது? அழியாத கோலங்கள் சிறுவர்களில் நானும் ஒருவனாக இருந்தபோதா? மூன்றாம் பிறை பார்த்துவிட்டு பால்ய காலத்தில் நான் வளர்த்த டைகர் எனும் நாய்க்குட்டிக்கு சுப்பிரமணி என்று நாமகரணம் சூட்டிய போதா? நீங்கள் கேட்டவையின் பிள்ளை நிலா என் வானத்தில் உதித்த போதா? குடிசை வீட்டில் இருந்தபடியே ஞாயிறு மதியம் தூர்தர்ஷனில் வீடு படத்தை ரசித்த போதா? நான் பிறக்கும் முன்பே இறந்துவிட்ட பாட்டனோடு சந்தியாராகத்தில் கைகோத்து நடந்த போதா? வண்ண வண்ண பூக்களில் வண்டாக நுழைந்த போதா? மறுபடியும் ரேவதியின் கண்ணீரில் நனைந்த போதா? சதிலீலாவதி கமலுடன் சிரித்தபடி திரிந்த போதா? ராமன் அப்துல்லாவில் நெகிழ்ந்த போதா? அது ஒரு கனா காலத்தில் அலைந்த போதா? தலைமுறைகளில் தொலைந்த போதா? காஞ்சிபுரத்தில் நான் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த காலத்தில் எம் ஜி வல்லபன் நடத்திய ஃபிலிமாலயா பத்திரிகையில் உங்கள் பேட்டி ஒன்று வந்திருந்தது. அப்போதைய சுபமங்களா பத்திரிகையைப் போல மிக நீண்ட பேட்டி அது. நாளைய சினிமா குறித்து நீங்கள் அளித்திருந்த பதில் இன்னமும் பசுமையாக என் நினைவில் உள்ளது. அந்த வரிகள்: நாளைய தமிழ் சினிமாவின் முகங்களை மாற்றியமைக்கப் போகிற இளைஞர்கள் தற்சமயம் தனி முகவரி அற்றவர்களாக தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவார்கள், இந்திய வெயிலின் சுட்டெரிக்கும் அனலோடும் தமிழ் யதார்த்தத்தின் புழுதி காற்றோடும். அந்த வரிகள் என்னை புரட்டி போட்டன. எங்கேயோ இருந்த என் துரோணாச்சாரியரின் விரல்களை இந்த ஏகலைவன் இப்படித்தான் பற்றி கொண்டான். நதி மேகத்தில் உருவாகி மலையில் அருவியாகி காடுகளில் வெள்ளமாகி எங்கெங்கோ பயணித்து கடைசியில் கடலை வந்தடைவதில்லையா? அப்படித்தான் உங்களிடம் நான் வந்து சேர எட்டு ஆண்டுகள் பிடித்தன. சூரியனை தள்ளி நின்று காதலிக்கும் சூரியகாந்தியைப் போல என் ஆசானே, இந்த காலங்களில் எல்லாம் உங்களை நான் தொடர்ந்து கொண்டே இருந்தேன். எண்பதுகளில் கலை இலக்கியம் என்ற முன்றில் பத்திரிகை நடத்திய விழாவில், கோமல் சுவாமிநாதனின் சுபமங்களா நடத்திய நாடக விழாவில், ஃபிலிம் சேம்பரில், ரஷ்ய கலாச்சார மையத்தில், மேக்ஸ்முல்லர் பவனில், அலையன் பிரான்சிஸில் என எங்கெங்கோ நடந்த உலக பட விழாக்களில் உங்களை நான் தள்ளி நின்றே ரசித்து கொண்டிருந்தேன். என் கவிதைகளை தொகுத்து பட்டாம்பூச்சி விற்பவன் என்ற தலைப்பில் அறிவுமதி அண்ணன் அவரது சாரல் பதிப்பகத்தில் கொண்டு வர நினைத்த போது யாரிடம் முன்னுரை வாங்கலாம் என்ற கேள்வி எழுந்தது. நண்பர்கள் சொன்ன எல்லா பெயர்களையும் நிராகரித்து எங்கள் டைரக்டர் பாலு மகேந்திரா சார் தான் இதுக்கு முன்னுரை எழுதணும் என்று அறிவுமதி அண்ணன் சொன்னபோது, சார் எழுதி கொடுப்பாரா என்று தயங்கியபடி கேட்டேன். நான் ஒரு அறிமுக கடிதம் எழுதி கொடுக்கிறேன், நீ நேரில் போய் பாரு என்றார் அண்ணன். இன்னும் நினைவில் உள்ள அந்த கடிதம் இப்படி தொடங்கும்.
அன்பின் அப்பாவுக்கு தங்கள் பிள்ளை மதி எழுதும் கடிதம். இவன் என் தம்பி. இவன் கவிதை தொகுப்புக்கு முதல் கொழுந்தையின் பூஞ்சை மேனியில் மருத்துவச்சியின் கைரேகை பதிவாக உங்கள் முன்னுரை வேண்டும். உங்கள் உரைநடை காதலனாக இது என் அன்பு கட்டளை. இப்படிக்கு தங்கள் அன்பு பிள்ளை மதி. அந்த கடிதத்தை அவர் கைகள் நடுங்க நின்று கொண்டே எழுதினார். கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகள் ஏழு படங்கள் என உதவி இயக்குநராக உங்களிடம் வேலை செய்த மூத்த பிள்ளையின் முழு பக்தி அது. அடுத்த நாள் காலை உங்கள் அலுவலகம் வந்தேன். கணையாழி விழாவில் உங்களின் தூர் கவிதையை எழுத்தாளர் சுஜாதா படித்த அந்த நிகழ்வில் நான் பார்வையாளனாக இருந்தேன். நிச்சயம் முன்னுரை தர்றேன் என்றீர்கள். கையெழுத்து பிரதியை உங்களிடம் தந்துவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். பேஜர், செல்போன் என்ற அறிவியல் முன்னேறியிராத காலம் அது. இப்போது யோசிக்கையில் அது மிகவும் நல்ல காலம். அன்று இரவே அறிவுமதி அண்ணன் அலுவலகத்துக்கு நீங்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நாளை காலை ஏழு மணிக்கு முத்துக்குமாரை என் அலுவலகத்துக்கு வரச் சொல்லுங்கள் என சொல்லியிருக்கிறீர்கள். அடுத்த நாள் மதியம் சாவகாசமாக அண்ணனின் அலுவலகம் சென்றபோது இந்த தகவலை என்னிடம் சொன்னார்கள். இடைப்பட்ட நேரத்தில் என் வாழ்வின் மஞ்சள் வெளிச்சம் நான் இல்லாமல் என் மேல் விழுந்திருந்தது. ராமன் அப்துல்லா படப்பிடிப்பில் பிரச்சனையாகி திரையுலகம் துண்டுபட்டு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தலைமையில் படைப்பாளிகள் இயக்கம் என்று தனியாக சங்கமித்த நாள் அது. சென்னை காமராஜர் அரங்கத்தில் இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள், இசையமைப்பாளர்கள், நடிகர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் என பெரும் கலைஞர்கள் சங்கமித்த அந்த விழாவின் தொடக்க உரையில் என் துரோணாச்சாரியரே, நீங்கள் இந்த ஏகலைவனின் தூர் கவிதையை இந்த சூழலுக்கு பொருத்தமாக ஒரு கவிதையுடன் என் உரையை தொடங்குகிறேன் என்று வாசித்து, இது என் உதவி இயக்குனர் நா. முத்துக்குமார் எழுதிய கவிதை என்று அறிவித்ததாக பின்னர் கேள்விப்பட்டேன். அன்று மாலை உங்களை அலுவலகத்தில் சந்தித்த போது, ஏன் காலையிலேயே வரல, உன்னை மேடைக்கு அழைத்து எல்லோருக்கும் அறிமுகப்படுத்தலாம் என்று திட்டம் இட்டிருந்தேன் என்று கடிந்து கொண்டீர்கள். இப்படித்தான் இந்த நதி தான் விரும்பிய கடலை வந்தடைந்தது. ஆஹா, அந்த காலம், அது ஒரு கனா காலம். உலக சினிமாவின் கதவுகளை திறந்து என் சிறு விரல்கள் பிடித்து என்னை நீங்கள் அழைத்துச் சென்ற நாட்கள் அவை. காலை அகிரா குரோசோவா, மதியம் கிஸ்லோவஸ்கி, இரவு மக்சன் மக்ஃபலஃப் என தேடி தேடி உலக இயக்குநர்களின் படங்களை எனக்கு நீங்கள் பயிற்றுவித்த பருவம் அது. சினிமா மட்டுமா? கதை நேரம் தொடருக்காக நீங்கள் படித்த கதைகளை நானும், நான் படித்த கதைகளை நீங்களும் விவாதித்த தருணங்கள் என் கண்முன் நிற்கின்றனவே.
நீங்கள் எங்களை உதவி இயக்குநர்களாக பார்க்கவில்லை, உங்கள் பிள்ளைகளாகவே நினைத்து வளர்த்தீர்கள். உங்களைப் போலவே உங்கள் மனைவி அகிலா அம்மாவும் துணைவி மௌனிகாவும் எங்களை தத்தெடுத்து கொண்டார்கள். என் அன்பு தகப்பனே, பசி நிரம்பிய மதிய வேளைகளில் டைனிங் டேபிளில் அமர வைத்து உங்கள் கையாலேயே வறுத்து கொடுக்கும் மீன்களின் ருசியை இனி யார் எங்களுக்கு தரப்போகிறார்கள்? ஈழத்தில் அமிர்தகழியில் பிறந்த உங்களை தங்கள் பிள்ளையாக நினைத்து தமிழகம் உங்கள் இறுதி ஊர்வலத்தை சிறப்பாக நடத்தியதை நினைத்து என் நெஞ்சம் நெகிழ்கிறது. முதல் முறையாக ஓர் இயக்குனருக்காக தமிழ் சினிமாவின் படப்பிடிப்புகள் நிறுத்தப்பட்டது உங்கள் மரணத்துக்காகத்தான். இதற்காக தயாரிப்பாளர்கள் சங்கம், நடிகர் சங்கம், இயக்குனர்கள் சங்கம், பெப்சி என அனைத்து சங்கங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். போய் வா என் தலைவா, நீ நிரந்தரமானவன், அழிவதில்லை. எந்த நிலையிலும் உனக்கு மரணம் இல்லை. இப்படிக்கு இந்திய வெயிலின் சுட்டெரிக்கும் அனலையும் தமிழ் யதார்த்தத்தின் புழுதி காற்றையும் வெள்ளித்திரையில் விதைக்கும் உங்கள் பிள்ளைகள் ஒளிப்பதிவாளர்கள் சங்கி மகேந்திராவுக்காக, ராஜராஜனுக்காக, நித்யாவுக்காக, கவிஞர் அறிவுமதிக்காக, இயக்குனர்கள் பாலாவுக்காக, வெற்றிமாறனுக்காக, சுகாவுக்காக, ராமுக்காக, சீனு ராமசாமிக்காக, வக்கீல் சுரேஷுக்காக, துரை செந்தில்குமாருக்காக, விக்ரம் சுகுமாரனுக்காக, அடுத்தடுத்து இயக்க இருக்கும் ஞான சம்பந்தனுக்காக, ராஜாவுக்காக, கௌரிக்காக மற்றும் இந்திய சினிமாவை மாற்றியமைக்கப் போகும் உங்கள் சினிமா பட்டறை மாணவர்களுக்காக, தூரத்தில் இருந்து உங்கள் வித்தையை கற்ற ஏகலைவர்களுக்காக. மற்றும் ஒரு பிள்ளை நா. முத்துக்குமார். நன்றி.